அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றுதலுக்குரிய ஒரு நல்ல காரியத்தை செய்து ஒரு பெரும் புகழை தனதாக்கிக் கொள்ளும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை விரும்பியவாறு அடையும் நாள் இந்த நாள். சிலர் விரும்புவார்கள், அந்த விருப்பம் நிறைவேறும். அப்படி கிடைக்கும் பொருளில் சில குறைகள், குற்றம் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இன்று விரும்பியதை நீங்கள் விரும்பியவாறு அடைவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், உறவு இந்த விஷயங்களில் எதிர்பார்த்த சாதகமான நடவடிக்கைகள் இன்று இருப்பதாக காட்டவில்லை. சற்று கூடுதல் கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது முயற்சி மற்றும் செயல்பாடு வெற்றியை கொடுக்கும். முயற்சி நன்றாக இருக்கிறது. செயல்பாடு நீங்கள் உடல் உழைப்பால் செய்யும் செயலை விட வார்த்தை மூலம் அடைகின்ற வெற்றி மகத்தானதாக இன்று இருக்கிறது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது செய்யக்கூடாததோ அதை செய்ய வேண்டியது என்று நீங்கள் கருதி செய்வதாக காட்டுகிறது. கவனம் தேவை. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து பின் செய்யுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால் நல்லதை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பேச்சு யாராலும் வெல்ல முடியா பேச்சு, உண்மையான பேச்சு, சத்தியமான தத்துவமான பேச்சு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உண்மையே சொன்னாலும் அது பொய் என்று பலர் சொல்வார்கள். அப்படிப்பட்ட நாளாக இது இருப்பதால் ஆதாரத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. இன்றைய தினம் உங்களது செயலுக்கு, உங்களது பேச்சுக்கு, எல்லாவற்றிற்கும் ஒரு உயர்வு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் பேசிவிடுவோம், அந்த பேச்சால் தான் பெரும் துன்பமே வரும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் மற்றும் தெரியாதனமாக நீங்கள் பேசிவிட்ட காரணத்தால் அநியாயமாக ஒரு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் விரும்பும் பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. மற்றும் செலவீனங்கள் கட்டுக்குள் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. பேச்சுவார்த்தை மூலமாக பெறுகின்ற லாபத்தை இன்று நிறைவாக பெற்றுக்கொள்வீர்கள். சந்தோஷம் தரும் நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு வெற்றியை கொடுக்கும். பேச வேண்டும். அளவுக்கு மீறி பேசினால் அதுவே வெற்றியை கெடுக்கவும் காரணமாக இருக்கும். அது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. பேச வேண்டியதை மட்டும் பேசுங்கள். லாபக்குறைவு காட்டுகிறது, பேச்சால் ஏற்படும் என்று காட்டுவதால் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். காரிய வெற்றி. திட்டம் போட்டு கணக்கு போட்டு இப்படி செய்தால் இப்படி நடக்கும் என்று நினைத்து காரியம் ஆற்றி அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் சரியாக ஆரம்பித்து சரியாக நடந்து ஒரு கட்டத்தில் உங்களை அறியாமலேயே அது கெட்டுப்போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எனவே காரியம் முடியும் வரை முழு கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பலர் உங்களை குறை சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. மிகவும் நம்பினேன், கடைசியில் பார்த்தால் ஒன்றுமில்லாமல் போய்விட்டதே, எல்லாம் தெரிந்தவர் என்று நினைத்தால் இப்படி தவறாக வழிகாட்டி விட்டாரே என்று உங்களை பார்த்து சொல்வதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். அந்த நிலை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்று ஏற்படும். சற்று கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம். நீங்கள் பேசிய பேச்சை குற்றம் சொல்லி சில பிரச்சனைகள் எழும்பலாம். சற்று கவனம்.
Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது அருமையான பேச்சால், திறமையான நடவடிக்கையால் அந்நியர்களும் இன்று உங்களுக்கு உதவுவார்கள். எல்லோரையும் கவருகின்ற வகையில் ஒருவர் பேச முடியுமா என்றால் பேச முடியும். ஆதாரம் நீங்கள்தான், இந்த நாள்தான். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குத்தி காட்டும் பேச்சு இன்று உங்களுக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். ஒருவரது இயலாமையை நீங்கள் குத்தி காட்டி பேசி அதனால் அவர் வருத்தப்பட்டு ஒரு கெட்ட பெயரை நீங்கள் வாங்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு இன்று இருப்பதால் குத்தி காட்டி பேசும் பண்பு இன்று உங்களுக்கு வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் இனியவர்களாக இன்று உங்களுக்கு காட்சி அளிப்பார்கள். அந்த அளவுக்கு ரம்மியம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கிறது. சந்தோஷம் தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதி புத்திசாலி தான் நீங்கள். அதற்காக எல்லா விஷயங்களிலும் தலையிட முடியுமா? இன்று தேவையில்லா ஒரு விஷயத்தில் தலையிட்டு உங்களுக்கு நீங்களே சில தீமைகளை வரவழைத்து கொள்ளும் நாளாக காட்டுவதால் மிகுந்த கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டியில் பந்தயத்தில் வெற்றி. துணிந்து நீங்கள் செய்யும் எல்லா செயலிலும் வெற்றி. இந்த நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டிய ஒன்று வரவேண்டிய நாளாகியும் இன்னும் வராமல் இன்றும் உங்களை காத்திருக்க வைக்கின்றது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். சகித்து கொள்ளுங்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.